ரம்யா, ஒரு வழியாக நாங்கள் பல நாளாக பிளானை போட்டு பிளானை போட்டு mahabalipuram வந்துட்டாங்க.
சொல்லுங்க. ஆமா, என்ன நாள்னு சொல்லிருங்க.
நம்ம wedding day 3ஆம் ஆண்டு நிறைவடைந்து 4ஆம் ஆண்டில் காலெடுத்து வைக்கிறோம்.
அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அது எடுத்து வச்சாச்சு வித் பாப்பாவோட.
ஆமாம், பாப்பாவோட செலிப்ரேட் பண்ணுற முதல் wedding day.
சிரிப்பா பாடுறா தங்க பொண்ணு சிரிக்குது.
ஸோ ஆமாங்க, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஐந்து ரதம்னு சொல்லிட்டு ஒரு இடம். ஆக்சுவலாக நான் வந்து 2-3 டைம் வந்திருக்கேன். அப்புறம் ரம்யா கூட ஒரு டைம் வந்திருக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு பாப்பாவோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்துட்டுருக்கோம்.
பாண்டிச்சேரி ட்ரிப் போட்டோம். சரி பாப்பா தூக்கிட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஷார்ட் டிஸ்டன்ஸ் போயிட்டு வரலாம்.
ஆமாம்
ஏன்னா பாண்டிச்சேரி கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் ஆகும். ஒன் டே நைட் ஸ்டே பண்ற மாதிரி தான் வரும் எப்படி பண்ணாலும்.
ஆமாம், இவ கோஆப்ரேஷன் எல்லாம் கண்காணிக்கிறதுக்கு இப்போ வந்திருக்கிறோம்.
ஆமா,
சரி, ஒவ்வொரு இடமா பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும்.
நாளைக்கு அப்புறம் நாங்கள் இப்போ தான் வெளியே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்து mahabalipuram போக போகிறோம். ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா வெளியே போகிறப்ப வந்து நான் ஸ்கின் கேருக்கு ரொம்பவே நான் டேக் கேர் பண்ணிட்டே தான் இருப்பேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா கியூ ஸ்கின் ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். நான் எல்லா வீடியோஸுமே இதை பற்றி நான் சொல்லிட்டே தான் இருக்கேன். கியூ ஸ்கின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆப் தான். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே ஸ்டோர், ஆப்பிள் ஸ்டோர் அவைலபிளாக இருக்கும். நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்டால் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே கேட்கும். நீங்கள் ஃபில் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஸ்கின்னை வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸோ ஸ்கேன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் என்ன டைப்பான ஸ்கின்னு, ஸோ என்னென்ன பிரச்சனை இருக்குது எல்லாமே டீட்டெயிலாக செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணிட்டு என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கான சொல்யூஷனே கீழே சொல்லிடுவாங்க. ஸோ அந்த சொல்யூஷன் சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் தாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெர்மட்டாலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணுறோம், ஃபீஸ் பே பண்ணணுமா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஃபீஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு ஃப்ரீ தான். ஸோ நம்ம அந்த ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ராடக்ட்ஸ்மே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு டைப்பில் அவைலபிளாக இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 1700, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 2200 இருக்குங்க. ஸோ நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2200 தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 1700 வந்து உங்களுக்கு 4 ப்ராடக்ட் தான் கொடுப்பாங்க. இதுவே 2200 ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ப்ராடக்ட் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நம்ம சீக்கிரமாவே கிடைச்சிரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரம்யா 100 அப்படின்னு ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ப்ராடக்ட்ல வந்து 100 ருபீஸ் லெஸ் ஆகுங்க. ஸோ வேணுன்றவங்க யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, கிளம்பலாம். இதாங்க அந்த பிளேஸ், ஐந்து ரதம். ஐந்து ரதமா ரதம்?
ஐந்து ரதம்.
ஐந்து ரதம்.
இங்கே நிறைய இடம் இருக்குது.
ஸோ வந்தாச்சு.
நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இடம் ஐந்து ரதம். அங்கே என்ட்ரி டிக்கெட் அங்கே இருக்குது.
ஸோ உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட் இருக்குது. இந்த மேடமுக்கு எங்கே போனாலுமே ஃப்ரீ தான். இதுதாங்க.
ஸோ இந்த டிக்கெட் வந்து வாங்கியாச்சுங்க. ஆக்சுவலாக வந்து 35 ருபீஸ் தான். 2 டிக்கெட்டு 2 பேர்த்துக்கு. பாப்பாவுக்கு ஃப்ரீ தான். நாங்கள் என்ன நினச்சோம், இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் போகிறதுக்கு நினச்சேன். பட் அப்படி கிடையாது. இந்த டிக்கெட் எடுத்துட்டோம்னா இங்கே நிறைய டெம்பிள்ஸ் உள்ளே இருக்குது. எல்லாருக்குமே இப்போ எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு டிக்கெட்டே போதுங்க. ஸோ ஓகே தான். 35 ரூபாய்க்கு நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். ஸோ இது அருமையான பிளேஸுங்க. ஸோ இதாங்க ஐந்து ரதம் டெம்பிள். ஸோ இங்கே ஸ்கூல் குழந்தைங்களாம் பாருங்களேன், அந்த இது மாதிரி கூப்பிட்டு வருவாங்கல்ல, பிக்னிக் மாதிரி கூப்பிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க.
நம்ம ஒரு டைம் ஜூ போனோமே, அங்கேயுமே இருந்தாங்க, நிறைய இருந்தாங்க.
ஆமாம், அங்கேயும் கூப்பிட்டு வந்தாங்க. நான் படிக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரிலாம் கூப்பிட்டே போக மாட்டாங்க.
நான் படிச்சிருந்தா கூட போகலாம். அதுக்கு ப்ரைவேட்ல படித்தேன், என்னையே கூட்டிகிட்டு போகல.
பரவாயில்ல, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க எல்லாரும் நினைக்கிறேன்.
ஆமாம்,
சூப்பர்.
கோவிலி தங்கம் அங்கே பாருங்க, எல்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப தான் அக்கா அண்ணாலாம் வந்திருக்காங்க. நீங்கள் பாருங்க இப்பயே வந்துட்டீங்க. யானைக்குட்டி
யானை குட்டி இல்லை, யானை பெருசு.
எங்களுக்கு எல்லாமே குட்டி தாப்பா. கோவிலி தங்கம் யானைக்குட்டி பாருங்க, பீமரதா. ஸோ இங்கே பாருங்க நிறைய கோவில் இருக்குதுங்க, டெம்பிள்.
அதாவது ஃபினிஷிங் ஆகாத கோயில். இது என்ன, அது ஏதோ நீ சொல்லிட்டு இருந்தீங்களே, இது ஏதோ கட்டிட்டு இருக்கும்போது போர் நடந்து அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க.
தெரியலையே, மறந்து போச்சே ஏதோ.
அந்த மாதிரி ஏதோ எனக்கு தெரியல.
ஐயோ நான் எனக்கே தெரிலப்பா, நிறைய பேர் பார்க்குறாங்க. ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்தா தப்பாக போயிடும்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு தெரியாது. சம்திங் என்ன அன்னைக்கு காரணம் சொன்னீங்க, கட்டிட்டு இருக்கும்போது பாதியில விட்டுட்டாங்க.
ம் அதான் கட்டிட்டு இருக்கிற பாதியில் விட்டுட்டு போயிட்டாங்க. பட் அது யார், எதுக்காக, என்ன ரீசன்லாம் எங்களுக்கு தெரிலைங்க. நாங்கள் ஜாலியாக சுற்றி பார்க்கலான்னு வந்தோம், அவ்வளோதாக்கு.
ஆமா,
கோவிலி தங்கம், நீ பெரிய பிள்ளை ஆயிட்டு படித்து அப்பாவுக்கு சொல்லணும் இதோட ஹிஸ்ட்ரி என்ன, வரலாறு என்னன்ட்டு. ஓகேவா?
ஹிஸ்ட்ரி வரலாறு ரெண்டும் ஒன்று தான். அதில் ஹிஸ்ட்ரி என்ன வரலாறு ரெண்டும் ஒன்று தான். இது வடிவ சொன்ன எஸ்டிடினா வரலாறு தானே.
டூரிஸ்ட் கைடு நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்டால் தெரியும். ஸோ இங்கே பாருங்களேன், கைடுலாம் வேலை செய்கிறாங்க. இந்த ஃபாரினர்ஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க இதோட வரலாறு என்ன, ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லிட்டு. கோவில் இங்கே பாருங்க, அழகாக இருக்குது. ஓ, 5 கோவில் இருக்குது, அதனால தான் 5 ரதம் போல்.
ம்.
இங்கேருந்து பார்த்தா ஒரு நல்லா ஃபுல் வியூ நல்லா தெரியுது.
மேடம் பார்த்தீங்கன்னா இவ ஏஜ் பீப்புளை விட யாராவது இருந்தாங்கன்னா அங்கே தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, நம்மளெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஆமாம், அவங்க குழந்தைய தூக்கிட்டு போனாங்க, அவங்களையே குறுகுறுன்னு பார்க்குறா.
ஆமா,
இங்கே அவ்வளோதாங்க. அங்கே பாருங்களேன், இன்னும் ஸ்கூல் பசங்க, நிறையா ஸ்கூல் பசங்க வந்திருக்காங்கங்க. ஸோ இது ஒரு இடங்களா. அடுத்து வந்துட்டு நம்ம அந்த பீச் டெம்பிள் போகலாம். ஆக்சுவலாக மோஸ்ட்லி அது ஃபேமஸ், இங்கே நல்லாயிருக்கும், பீச் இருக்கும். அப்புறம் அந்த கிருஷ்ணா பட்டர் பால், அது இங்கே நல்லா ஃபேமஸ்ஸு. ஆமாம், அது ஏறது கஷ்டம். லாஸ்ட் டைம் போயிட்டு மேலே ஏற முடியாம ஏறி சறுக்கி விட்டுட்டு இருந்தோம்.
இந்த சறுக்கல்லாம் விட்டாங்க தானே.
நான் விட்டதே நாங்கள் தானே.
ஆமா ஆமா,
அந்த பசங்களுக்குலாம் பாருங்க கையில் புக்கு கொடுத்துட்டாங்க.
அது வேணா வெளியிலே பார்த்துக்கலாங்க, மேலே ஏற முடியாது.
ஆமாம், ஸோ இவங்களுக்குலாம் பாருங்க, மேபி இதை ஹோம் ஒர்க்குன்னு நினைக்கிறேன். அவங்களுக்குலாம் பாருங்க ஹோம் ஒர்க் மாதிரி இதை கொடுத்துருக்காங்க, எல்லாம் நோட் பண்ணுறாங்க அந்த புக்கில். அங்கே பாருங்களேன், அந்த பாப்பாலாம் நோட் பண்ணிட்டு இருக்காங்க எந்த டெம்பிள். சூப்பராக இருக்குது இந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம். இந்த மாதிரி ஆக்டிவிட்டி கொடுத்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் பண்ணுவாங்க.
நல்லா இருக்கும், என்கேஜிங்
இங்கே இப்போ ஆக்சுவலி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு சார் வந்துட்டு அந்த அங்கே மேலே இருக்கிற ஒரு பிக்சரை வந்து மார்க் பண்ணி ஆல்ரெடி அவங்க புக்ஸ்லலாம் அங்கே பாருங்க புக்ஸ்லலாம் இருக்குது. அந்த சார் வந்துட்டு அந்த இமேஜஸ் வந்து நம்ம புக்கில் எங்கே இருக்குன்னு சொல்லி அவங்கள கேட்குறாங்க. அவங்க அதை ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்த வந்து மார்க் பண்ணுறாங்க. அந்த பசங்களாம் நல்லா ஆக்டிவிட்டியாக இருக்குது.
நல்லா இருக்கு ஆக்டிவிட்டி,
அவங்க எல்லாருமே பாருங்க எங்கேஜிங்க, எல்லாரும் புக்ஸில் டிஸ்கஸ் பண்ணி குட்டி குட்டி பசங்களாம் அழகாக பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா.
இது நல்லா இருக்கு. இந்த மாதிரி எஜுகேஷன்ஸ்லாம் நல்லா இருக்குல்ல, ஒரு ப்ராக்டிக்கலாக நல்லா இருக்கும்.
ஆமா, ப்ராக்டிக்கலா இருக்கும், ரியலா இருக்கும்.
அவங்களால லைஃப் டைம் மறக்க முடியாது.
ஆமா,
இந்த இடத்துக்கு போகணும், இதை பார்த்தோன்னா அவங்களுக்கு எப்பயுமே மனசில் இருக்கும்.
இப்போ நம்மலாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், இது என்னன்னு ஒண்ணுமே நமக்கு தெரியல.
ஆமாம், முன்னாங்க பெப்பர் பேன் பேசிகிட்டு இருந்தோம்ல, அந்த மாதிரி தான்.
கரெக்டாக பாதி பாதியில இருக்கு, அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் இருக்கு.
இவங்களுக்குலாம் அது இன்டெப்த்தாக நாலேஜ் கிடைக்கும்.
ஆமா, எதனால இது பாதி கட்டடத்தை நிறுத்தியிருக்காங்க, என்னால ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி நமக்கு படிச்சாதான் தெரியும்.
நம்மளோட நாளைக்கு சோசியல் புக்கில் படிக்கிறப்ப டக்குன்னு அவங்களுக்கு அது மைண்டில் வரும்.
ஆமா, அதான்
கரெக்டாக இந்த 5 ரதம் வீதியிலேயே இருக்கிற கடை வீதிகள்
ஐந்து ரதம் கடை வீதிகள் எல்லாமே.
0.5.
கோவிலுக்கு அழகா இருக்கு.
அதெல்லாம் பெருசு, அது உனக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
எனக்கு தான் சொல்றேன். நல்லா இருக்குதா?
ஆங்கில நீ நாயா மாதிரி இருக்கு.
நல்லாவே இல்லை, நமக்கு செட் ஆகாது.
ஹேண்ட்பேக்ஸு கலர் கலராக இருக்கெல்லாம். தங்க இங்கே பாருங்க.
அப்பாவும் மகளும் கிளம்பியாச்சு. மேடம்க்கு அழகா தொப்பி ஒன்று வாங்கிட்டோம். போட்டதுக்கப்புறம் மேடம் செம்ம க்யூட்டாக இருக்காங்க. இது கூட ஈஸியாக இருக்கே தோல் வச்சுட்டு போகிறதுக்கு. அவ்வளோதாங்க. ஸோ 5 ரதம் முடிச்சாச்சு. ஸோ இப்போ அடுத்து என்ன பிளேஸ்க்கு போகிறோம்னு தெரியல, அவருக்கு தான் தெரியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஏதாவது கொஞ்சம் லைட்டாக ஃபீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பிளேஸ் போகலான்ட்டு இருக்கோங்க. அதான் இப்போ கார் போயிட்டுருக்கோம். நம்ம கார் அங்கே நிற்கிதுங்க.
என்னது இது?
Rasmalai, my favourite sweet. A to பியில் அப்படியே சாப்பாடு நிறுத்தணுமா? நீங்கள் இதை பார்த்து கொஞ்சம் கிரேவிங்ஸ் ஆயிடுச்சு, அதை வாங்கிட்டேன். எப்போ சாப்பிட்டது?
ஸோ அடுத்த பிளேஸ் வந்து நம்ம இது போகிறோங்க. அந்த அது என்ன ஷார்ட் டெம்பிள் ஏதோ சொல்லுவாங்க, பீச்சில் இருக்க ஒரு டெம்பிள். அங்கே போயிட்டு நாங்கள் காட்டுறோம்.
அங்கே போகிறோம் நெக்ஸ்ட்டு. மேடம்க்கு ஒரு தொப்பி வாங்கினோம், க்யூட்டாக இருந்தது.
இவங்க டிரைவிங் பண்ணுமாமா மேடம்? தங்கம் இங்கெல்லாம் உட்காந்து அப்பா ஓட்டக்கூடாது, சேஃப்டி கிடையாது, எந்திரிங்க.
வாங்க,
இங்கே பார்க்கிங்லாம் ஃப்ரீ தாங்க, பார்க்கிங்க்குலாம் அமௌண்ட் இல்லை. ஸ்பேசியஸாக கூட்டமே இல்லை, நல்லா ஸ்பேசியஸாக. ஆக்சுவலாக நாங்கள் வெள்ளிக்கிழமை வந்ததுனால மேபி கூட்டம் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
வெள்ளிக்கிழமை
அது இடமும் நல்லா இருக்குது, கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. என்ன இங்கெல்லாம் வந்து நீங்கள் டூ வீலரு காரு இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் வரத்துக்கு. ஏன்னா ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது, ஒவ்வொரு இடத்துக்கும் ரொம்ப தூரம் நடக்க முடியும். எல்லாமே வந்து ஒரு 2-2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது, பக்கத்தில் எதுவும் கிடையாது. அதனால கொஞ்சம் நீங்கள் வண்டி இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பஸ்ஸுனா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம் தான். பஸ்லாம் இருக்குது, பஸ் ட்ராவல்ஸ்லாம் இருக்குது.
இதுதாங்க லைட் ஹவுஸ். நாங்கள் லாஸ்ட் டைம் பார்க்கல.
ஆக்சுவலாக அவங்க அங்கே ஸ்டெப்ஸ் ஏறி ரொம்ப தூரம் போகணும்.
லைட் ஹவுஸ் போயிருக்கீங்களா?
நான் ஒரு டைம் போயிருக்கேன்.
ஒரு டைம் போயிருக்கீங்களா? எப்படி இருக்கும்?
ஒரே டைம் அங்கேருந்து போனால் அந்த பீச் தெரியும், அந்த டெம்பிளும் பீச்சும் நல்லா அழகாக தெரியும்.
ஓ, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டைம் கூட்டிகிட்டு வந்தீங்க, அப்போ நான் போகவே இல்லை, க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ம் ம் ஆமாம், கடற்கரை கோவில் அந்த பக்கம் போகணும் போல.
நம்ம இப்போ 2 மணிக்கு தான் கிளம்பணும்னு நினைக்கிறேன். பைக்கில் தான் வந்தோம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்பாட் போகலாம். ஸோ இதுதாங்க இந்த light house. Krishna butter ball இதுதானே?
இல்லை இல்லை, கிருஷ்ணா பட்டர் பால் என்ன போகணும். ஓ, இங்கே ஷேர் ஆட்டோலாம் இருக்கு. அங்கே பாருங்களேன், ஷேர் ஆட்டோ ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டு போகிறதுக்கு ஷேர் ஆட்டோலாம் இருக்கு.
ஆமாம், கரெக்ட். ஷேர் ஆட்டோ தான் பிரச்சனையே இல்லை, நம்ம டக்கு டக்கு டக்குன்னு போய்க்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா
இன்னொரு டைம் பாலை போட்டு
நம்ம வந்துருக்கிற இடம் வந்துட்டு பீச் டெம்பிளுங்க. இது வந்து பார்க்கிங்கு. பட் இது வந்து பெய்டு பார்க்கிங், 95 ருபீஸுங்களா paid parking. So beach temple வந்து இங்கே உள்ளே இருக்கும், நம்ம கொஞ்சம் நடந்து போகணும். தொப்பி பாப்பா எங்க பாப்பாவை காணோம்.
பாப்பா முன்னாடி இருக்கா பேக்ல.
ஸோ இதாங்க கடற்கரை கோவில்.
ஃபைனலி வந்தாச்சு. இங்கேயுமே பாரு ஸ்கூல் பசங்க.
ஆமா.
இது வேற கேங், அங்கே பார்த்த கேங் வேற, இங்கே பார்த்த கேங் வேற. செல்ஃபி பாயிண்டா?
இல்லைங்க, இந்த
அங்கே ஒரு mahabalipuram செல்ஃபி பாயிண்ட்.
ஈரோட்லலாம் இருக்கு, கூட்டிட்டு போனா போகலாம். இந்த பெரியாரோட வீடு அதெல்லாம் நிறைய இருக்கு.
பெரியார் வீடு இருக்கு. ஆமாம், என்னை கூப்பிட்டே போனதில்லை.
ஆனா எங்கேயுமே கூட்டிட்டு போனதில்லை.
ஆமாம், இந்த இடம் சூப்பராக இருக்குங்க.
ஆமா, இங்க இடம் சூப்பரா இருக்கு.
ஸோ இது mahabalipuram த்தோட ஓவரால் சைட் விசிட்டிங் மேப்புங்க. எந்தெந்த இடம் இருக்குன்னு பட்டர்பாலு, விநாயகர் டெம்பிள், இது ஏதோ போட்டிருக்காங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா இந்த ரெட் பாயிண்டில் இருக்கோம். You are here. But இங்கே பாருங்கள், உள்ளே எவ்வளோ இடம் இருக்கிறது. போகலாம். அங்கே பாரு, கடற்கரை கோவிலோடைய வரலாறு இங்கே போட்டிருக்கு.
போலாம்.
தெரிலன்னு சொன்னீல்ல. நரசிம்ம பல்லவனால் கட்டப்பட்டது. கிபி 700 to 778 கட்டினது. இதை நான் அப்படியே அப்படி நிறுத்துறேன். நீங்கள் யாராவது படிக்கணும்னா ஸ்க்ரீன்ஷாட் அடித்து படிச்சுக்கோங்க. 3 லாங்குவேஜஸில் அவைலபிள். சரி, நான் உள்ளே சொல்வோம். நானும் வீட்டுக்கு போய் படிச்சுக்கிறேன். படிக்கிறியா? சரி, படிச்சுட்டு சொல்லு என்னான்ட்டு.
இருக்குது இருக்குதுன்னா போட்டிருக்காங்க. மற்றபடி இது ஏன் பாதி விட்டு போனாங்கன்னு நம்ம அது இல்லை.
ஓ, உன்னோட கேள்வி அதுவா?
என்னோட கேள்வி அதுதான். அது ஏன் பாதியிலே ஸ்டாப் ஆயிருக்குன்னு தெரியல.
ம்,
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அதெல்லாம் ஏன் ஃபினிஷ்ட் ஆகாம பாதி பாதியில நிக்குது? சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நான்
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு.
அதான் காத்தோட்டமாக இருக்கு, பீச் காற்று,
அப்படியே இந்த கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கு. அதாவது ஈவினிங் டைம், அதனால நல்லா இருக்கு.
கடல் அலை சத்தம் நல்லா கேட்குது. இங்கே அலை நிறைய வரும், அதனால இங்கே சர்ஃபிங் பண்ணுறாங்க.
ஆமா, டேஞ்சர் தானே.
அது ட்ரைன்டு பர்சனுக்கு அதெல்லாம் டேஞ்சர் கிடையாது. அங்கே போய் விட்டுட்டு இருக்காங்க. சின்ன பசங்க விடுறாங்க.
இந்த சர்ஃபிங் பார்த்தாலே எனக்கு அந்த லவ்வர் படம் தான் ஞாபகத்துக்கு வருது.
லவர் படமா?
ஃபர்ஸ்ட் நான் அப்படிதானே கலந்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அங்கே பாருங்க, சர்ஃபிங் விட்டுட்டு இருக்கிறாங்க.
ட்ரைனிங்காக இருக்கு.
இங்கே விடுறவங்க சின்ன பசங்கங்க, தண்ணியில் நடுவுலயே இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறப்ப, செம்மையாக இருக்குது. அங்கே எதை பார்க்க கூப்பிட்டு வந்தா நீ எதை பார்த்துட்டு இருக்கிற?
நான் இதை பார்த்துட்டு இருக்கேன், சர்ஃபிங்.
ஓ, நீ அங்கே 2 லவ்வர்ஸ் படுத்துருக்காங்களா, அவங்கள பார்க்குறேன்னு நினச்சேன்.
அதை பார்க்க நான் ஏன் இவ்வளோ தூரம் வர போறேன்? அதான் பாருங்க, அது வரைக்குமே இருக்காங்க சர்ஃபிங்.
அங்கே போய் விட்டுட்டு இருக்காங்க.
சரி வாங்க, அப்புறம் அவங்க நம்மளை பார்த்து தப்பா நினைக்கிறாங்க.
நான் அங்கே விட்டுட்டு இருக்கேன். இங்கே வந்தாதாங்க இந்த மாதிரி வித்தியாசமான புகைப்படம்லாம் கிடைக்கும். அங்கே பாருங்க கோவில், நான் எடுத்திருக்கேனே, நான் மற்றவங்கள தப்பு சொல்லல.
அப்புறம் என்ன? இல்லை, இங்கே வந்தா இப்படி எடுப்பாங்க, தஞ்சாவூர் போனா இப்படி ஒரு ஸ்டில் எடுப்பாங்க.
அதுவும் நான் எடுத்திருக்கேன், அதுவும் நான் எடுத்திருக்கிறேன்.
இதெல்லாம் வந்து காமன்.
பாருங்க, அவங்களாம் கோவிலை தூக்குறாங்களாம்.
எடுக்கிறது தூக்கலப்பா, தூண்ல கை வைக்கிறது.
அதான் தூங்குற மாதிரி, தூணில் கை வைக்கிற மாதிரி. மீன் வறுவல் வாசனைக்கு வருது.
வேணும்னா சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம், வெள்ளிக்கிழமனால. ஒரு சிவலிங்கம் இருக்குங்க.
ஆனால் இது கட்டிங் தான் சூப்பராக இருந்திருக்கும்.
குழந்தைங்க தான் நிறைய இருக்கிறாங்க. குட்டி குட்டி பசங்க, ஸ்கூல் பசங்க, அவங்க தான் இங்கே நிறைய வந்திருக்கிறாங்க. இங்கே இருக்கிற எல்லாமே வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படியே பாதியில் விட்டது தாங்க அத்தனையுமே. ஆக்சுவலாக mahabalipuram த்தில் இருக்கிற அத்தனையுமே அப்படிதான். இது ஆக்சுவலாக சிவன் கோவில்.
சிவலிங்கம்.
சிவன் கோவில், அதான் சிவன் கோவில். இது கோவில், இது சுற்றி பாரு லிங்கம் பாரு, சரி அந்த நந்தி பாரு, சுற்றி நந்தி.
ஆமாம்,
இது வந்து ஒரு சிவன் கோவிலுக்காக கட்டினது. ஏன்னா இது ஆர்கிடெக்சரை பார்த்தாலே தெரியுது. இது யாரும் ஹிஸ்ட்ரியே சொல்ல வேணாம், நானாக கண்டுபிடிச்சது.
அது வேணா கரெக்ட் தான்.
எல்லாம் நந்தி தான், அந்த காலத்துல வச்சிருக்காங்க.
அவங்க இது எந்த மெத்தட்ல கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு தெரியல. அதாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா mahabalipuram பீச். பாப்பா தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. நான் பாப்பா கொடுத்துட்டேன், ஏன்னா என்னால் இதுக்கு மேலே வந்து தூக்க முடியல. வைக்கிறதே கஷ்டம், ஓடுறாரு பார்த்தீங்களா. வந்தாச்சு. அம்மா மகளை பீச்சில் காற்று வாங்கிட்டு இருக்கிறாங்களாம். ரெண்டு பேர் கை ஒரே மாதிரி வச்சிட்டு இருக்காங்க.
பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பீச் விசிட்டுங்க. ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்டு வரோம் லைஃப்லயே. பாப்பா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறான். நாங்க நனைஞ்சிட்டோம்.
A few moments later.
எல்லாம் முடிஞ்சதா?
எல்லாம் முடியல. அந்த பீச் டெம்பிள் பார்த்துருப்பீங்க. வெளியில பாருங்க, இருட்டு கருகும்னு ஆயிருச்சு. 7 மணி கிட்டத்தட்ட. நாங்க வந்து ஒரு 2 ஹவர்ஸ், ரெண்டே இடத்துக்கு தான் போனோம். 2 ஹவர்ஸ்ல அந்த அளவுக்கு வந்து அங்கங்கன்னு போயிட்டு அந்த பீச்சுக்கெல்லாம் போனோம். நடந்து போக டைம் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் வேற எதுவும் பிளான் இல்லைங்க, டேரெக்டாக வீட்டுக்கு தான். நாங்கள் இன்னும் அந்த பட்டர் பால் பார்க்கலான்னு பார்த்தோம், அதுக்கப்புறம் அந்த லைட் ஹவுஸ் கிட்ட போகலான்னு பார்த்தோம். எதுவுமே முடியல, இருட்டாயிருச்சு. ஆனால் பாப்பாலாம் செம்ம கோஆப்ரேஷன், ஜாலியாக விளையாண்டா. பீச்சில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தண்ணியில் காலை வச்சு பாப்பா கூப்பிட்டு போயிட்டு நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்பி விட்டோம். சரி, வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம்.
ஓகே
எங்களோட wedding day, 3ஆம் ஆண்டு wedding day இவ்வளோதாங்க. நன்றிகள் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு.
ஓகே.